ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிம்பிளாக ஒரு சிக்கன் கறி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட செய்கிறதுக்கான ஈஸியான ஒரு ரெசிபி. இதுக்கு நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சட்டியில் தான் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து நான்ஸ்டிக் வானலில் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இதில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. சூடான உடனே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் கீறிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே இதில் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான மசாலா சேர்த்துருவோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 1-1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் நம்ம தேவையான அளவு. எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்ச நேரம் இதை நம்ம வதக்கிடுவோம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். அடி பிடிச்சிரும், கலரிக்கிட்டே இருக்கணும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம சிக்கனை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா பரோட்டா கூட சப்பாத்தி கூடலாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தோசைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கணும். நடு நடுவில் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா தண்ணிலாம் வற்றி வந்துருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கிறேன் நான். நல்ல டேஸ்ட் கொடுக்கும் லெமன் சேர்க்கும்போது. அது மாதிரி கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு 20 முந்திரி பருப்பு வரைக்கும் போட்டிருக்கேன் நான். போட்டு நல்லா கலரி. இது மாதிரி இருக்கும்போது தான் நீங்கள் தோசைக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தோசைக்கெலாம் இது சூப்பராக இருக்கும். இது மாதிரி சில்லி சாஸ் எடுத்திருக்கேன், red chilli sauce. Red chilli sauce ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை போட்டுக்கலாம். நல்லா ஒரு டிஃபரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் இது. கொஞ்ச நேரம் இது வேகட்டும். சிக்கன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து விருப்பம் நெய் பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. லாஸ்ட்டில் எண்ணெய் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. காரம் அதிகமாக போட்டுறாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். காரம் அப்படி அதிகமாக போயின மாதிரி உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, சரியாக போயிடும். இல்லைனாக்கா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக லெமன் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா தூவிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கிளறி இறக்கிடலாம். அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. தோசைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், புரோட்டா கூடவும் நல்லா மேட்ச் ஆகும். இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். ஈஸியாக செஞ்சிடுற ஒரு சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதை ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். ஒரு ஈஸி சிக்கன் கறி சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.